ஆண்டவரோடு கூட நீங்க நடக்கிற போது ஆண்டவர் என்ன செய்வார்னு சொன்னா, கூட இருக்கிற தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். எல்லா நேரங்களிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, கூட இருக்கிற தேவன் கைவிடாத தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னோடு கூட ஒன்பதாம் சங்கீதம் பத்தாவது வசனம் கவனியுங்கள். பாருங்க, ஆண்டவர் உதவி செய்கிறார். எப்பெல்லாம் உதவி செய்கிறார், எப்பெல்லாம் பாதுகாக்கிறார், அநேக வார்த்தைகள் உண்டு. இங்கே சொல்லுகிற போது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யாரை கைவிடுகிறது இல்லையா? ஒரு ஆபத்து வருகிற போது, ஒரு சூழல்களை எதிர்கொள்ளுகிற போது ஆட்களை தேடுகிறவர்களை அல்ல, தேவனை தேடுகிறவர்களை, ஆண்டவரை தேடுகிறவன். ஆண்டவரே, இவ்வளவு சூழல்கள் இருக்கிறோம், இவ்வளவு பிரச்சனைகளில் இருக்கிறோம், நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவனை தேடுகிற போது அவரை தேடுகிறவர்களை தேவன் என்ன செய்கிறது இல்லையா? ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவருக்கு மகிமை. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுங்க, தேவனை தேடுகிற அனுபவம். அது எப்படிப்பட்டது சொன்னா, சங்கீதம் பதினான்கு ரெண்டு சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று சொல்லி அவர் என்ன செய்கிறாரா, பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். தேவன் பரலோகத்திலிருந்து பார்க்கிறாரா. என்னன்னா ஒரு உணர்வு. என்ன உணர்வு? தேவனை தேடுகிற உணர்வு. ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன இருக்கணும்னு சொன்னா, பசி நமக்கு என்னது, அது ஒரு உணர்வு தான். பசி வந்தால் நமக்கு என்ன செய்யும், சாப்பாட்டில் தேடுற அனுபவம். கடைங்க எங்கே இருக்கும், எங்கே இருக்கும், என்ன பண்ணலாம், எது அப்படி தேடுறோம் பாருங்க. அந்த உணர்வு, தேவனை தேடுகிற உணர்வு, அவரோடு கூட பேசுகிற, அவரோடு கூட உறவாடுகிற அந்த உணர்வு இருக்கு பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரர் என்ன செய்தாரா, கண்ணோக்கி பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை என்னை தேடுகிறதா, என்னுடைய காரியங்களை எதிர்பார்த்து நிற்கிறதா? ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். நாம சொல்றோம், இல்லை இல்லை, நாங்களும் என்ன செய்கிறோம், கர்த்தரை தேடுகிறோம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்று சொன்னால் அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்கள் என்ன செய்வார்களா, தேவனை துதிப்பான். கர்த்தருக்கு மகிமையுண்டா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன செய்வான்னு சொன்னா, சூழல்களுக்கூடாய் கடந்து போகிற போது ஆண்டவரை துதிப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. ஏன்னா தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிற அனுபவம்.
எல்லாவற்றிலும் தேவனை துதிக்கிற அனுபவங்கள். அவன் தேவனை தேடுகிறவன். புலம்பல்ல வாசிக்கிற போது எரேமியா எழுதுகிறார், மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்றீங்களா? ஒரு நல்ல தேவன்ங்க. நீங்க அவரை தேடினீங்கன்னா அவர் உங்களை கைவிடவே மாட்டார்.